பக்கம் பார்த்து போகணும், பக்கம் பார்த்து போகணும்.
Beginning, one, two, three, start.
இலங்கை பாராளுமன்றத்தினுடைய கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இன்றைய விழாவில் பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் வருக வருக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கனடாவின் நற்பணி மன்றத்துடைய ஸ்தாபகரும் சுவிஸில் வசிக்கின்ற திரு சேனா கனகராஜா அவர்களும் கனடாவில் வாழுகின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்துடைய செயற்பாளர் திரு சேனா ருத்ரகாந்தி அவர்களும் கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்தினுடைய உறுப்பினர் திரு பிரதம விருந்தினர்கள் வருகை தந்து தங்களுடைய வளாகத்தை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற வேளை சிறப்பு விருந்தினர்கள் கௌரவ விருந்தினர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் வருக வருக என வரவேற்பதில் பெரிய மகிழ்ச்சி நிறைவு அடைந்திருக்கின்ற வேளை கனடாவில் நற்பணி மன்றம், சுவிஸ் நற்பணி மன்றம்.
கனடாவில் நற்பணி கேட்டுக்கொள்கின்றோம். ஆரம்ப நிகழ்வாக மாடி கட்டடம் திறந்து வைக்கப்பட்டு மங்கள கரமாக மங்கள விளக்குடைய தொடர்ந்து மங்கள விளக்கினுடைய சுடரினை ஏற்றி வைப்பதற்காக முதல் சுடரினை கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மங்கள விளக்கினுடைய முதல் சுடரினை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன் அவர்கள் அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கனடாவில் கிராம சேவகர் திரு வீணா அரவிந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கனடாவில் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி ஜேனா சுகன்யா அவர்களை அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கனடாவில் சமுர்த்தி உத்தியோகத்தர் திருமதி கோணேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பருத்தித்துறை கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் திரு காணா பன்னீர்செல்வம் அவர்களை சுடரினை ஏற்றி வைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் கௌரவ உறுப்பினர் திரு எஸ். சசிகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பருத்தித்துறை கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் திருமதி ராணா புவனேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக வல்வெட்டித்துறை நகர சபை கௌரவ சபையினுடைய கௌரவ உறுப்பினர் திரு பாலா ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சுடரினை ஏற்றி வைப்பதற்காக இன்றைய விழாவில் கௌரவ விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சுவிஸில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கனடாவில் நற்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபகர் திரு சேனா கனகராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்தினுடைய செயற்பாட்டாளர் திரு சேனா ரத்னகாந்தி அவர்களை சுடரினை ஏற்றி வைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்துடைய உறுப்பினர் திரு தானா யோகேஸ்வரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக சுவிஸில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்தினுடைய உறுப்பினர் திரு திருமதி நந்தகுமார் மகாராணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக சுவிஸில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் நற்பணி மன்றத்தினுடைய உறுப்பினர் திரு திருமதி சிங்கராசா உதயகுமார்.
சுவிஸ் காந்தராஜா உதயகுமாரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக இன்றைய விழாவினுடைய தலைவரும் ஓய்வு பெற்ற அதிபருமாகிய திரு கே ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இனிது சுடர் நிறைவு பெற்று இறை வணக்கம் இடம்பெற இருக்கின்றது. இறை வணக்கத்தை வழங்குவதற்காக, தேவாரம் இசைப்பதற்காக சுதந்திரன் தசாங்கன் அவர்களை அன்போடு தேவாரம் இசைப்பதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
அழைக்கின்றோம் வருகவே சபையோரே வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. காக்கும் நல்வரம் அருளும் நாதா, ஆகும் உன் சக்தி அமுதாகுமே. காக்கும் நல்வரம் அருளும் நாதா, காக்கும் உன் சக்தி அமுதாகுமே. சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறாத அன்புருவே வருக. சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறாத அன்புருவே வருக. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
ஆண்டு இந்த நற்பணி மன்றத்தின் மேல்மாடி கட்டிடம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நாளும் கைகூடியது. அதற்கான நிதிகளும் மிக கஷ்டமான சூழ்நிலையில் அந்த நிதிகள் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற சூழ்நிலையில் அந்த நிதிகளும் உண்மையில் நமக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த வகையில் அதற்கான ஆரம்ப கட்ட வேலையை தற்போது இருக்கும் இந்த நிர்வாகம் மிக சிறப்பாக அந்த மேல்மாடி தளத்துக்கான ஆரம்ப வேலையை அவர்கள் தொடங்கினார்கள். தொடர்ந்து அதற்கான பணிகளை தொய்விடாமல் அதற்கான நிதி உதவிகளை புலம்பெயர் நாட்டில் இருக்கும் நற்பணி சுவிஸ் நற்பணி மன்றத்தின் செயற்பாட்டாளர்கள் மற்ற ஏனைய நாடுகளில் இருக்கும் கனடா, ஜெர்மனி, நோர்வே போன்ற நாடுகளில் இருக்கும் செயற்பாளர்கள் முயற்சியினால் இந்த கட்டடத்துக்கான
அடுத்து சுதர்ஷன் சந்திகாவை அன்போடு அழைக்கிறோம். அடுத்து ஜெயகாந்தன் தரணியை அன்போடு அழைக்கிறோம்.
ஜெயகாந்தன் தரணி விரைவாக வாருங்கள்.
அடுத்து சசிகரன் சதுக்ஷனை அன்போடு அழைக்கிறோம். சசிகரன் சதுக்ஷன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்து மயூரன் கர்ஷத்தினியை அன்போடு அழைக்கிறோம்.
சசிகரன் சதுர்சன் மண்டபத்துக்குள் வருகை தந்தால் விரைவாக வாருங்கள். உங்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில் உங்களுடைய கௌரவத்தை அன்போடு அழைக்கின்றோம். சதுர்சன்.
தங்கரூபன் சந்தோஷ். அடுத்தது ஜெயராசா ருக்ஷாவை அன்போடு அழைக்கிறோம்.
ஜெயராசா ரூட்சா விரைவாக வாருங்கள். இவர்கள் 2024ஆம் ஆண்டு புலமை பரீட்சையில் சித்தி எய்த மாணவர்கள் என்பதை குறிப்பிடத்தக்கது.
25 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தோர் விவரத்தில் சத்யசீலன் கிதுஷிகாவை அன்போடு அழைக்கிறோம். சத்யசீலன் கிதுசிகாவை அன்போடு அழைக்கிறோம். விரைந்து வாருங்கள். அடுத்து பூங்குன்றன் திகழினி, பூங்குன்றன் திகழினியை அன்போடு அழைக்கிறோம்.
பூங்குன்றன் திகிலினி உடனடியாக விரைவாக அரங்கத்தை நோக்கி அனுப்பித்துக் கொள்ளுங்கள்.
அடுத்து சிரிஸ்குமார் நிஷானை அன்போடு அழைக்கிறோம். சிரிஸ்குமார் நிஷானை அன்போடு அழைக்கிறோம். அன்போடு அழைக்கிறோம்.
சிந்துபுரம் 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 சங்கீதன் என்று பாடு சிந்துபுரம்.
விரைந்து வாருங்கள். ரஜீவ் நவீன அன்போடு அழைக்கிறோம்.
சங்கீதன் என்று ஆடு சிந்துபுரம்.
அடுத்து பிரேம்குமார் நவீன் ஜன், பிரேம்குமார் நவீன் ஜனை அன்போடு அழைக்கிறோம். பிரேம்குமார் நவீன் ஜனை தொடர்ந்து பாஸ்கரன் துஷானியை அன்போடு அழைக்கிறோம். பாஸ்கரன் துஷானியை அன்போடு அழைக்கிறோம்.
வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமைகளை வளர்த்து சிந்துபுர சிறப்புகளை
2023-24 பட்டம் பெற்றவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இந்த அரங்கத்தில் இடம்பெற இருக்கின்றது.
பயின்று சந்ததி சந்ததியாய் கலை வளர்த்து வந்த
2023-24 பட்டம் பெற்ற மாணவர்களுடைய கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது அரங்கத்தில்.
அழைக்கிறோம். அடுத்து செல்வி விக்னேஸ்வரன் வினோதாவை அன்போடு அழைக்கிறோம்.
ஆட்டம் சூழலாடும் அனுமானும் சேர்ந்து ஆடுண்டா எங்கள்
திருமதி நிலேக்ஷன் கிருஷானியை அன்போடு அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து செல்வி விக்னேஸ்வரன் வினோதாவை அன்போடு அழைக்கிறோம்.
சந்ததி சந்ததியாய் கலை வளர்த்து வந்தது வந்தது பார் நடை பயின்று. சந்ததி சந்ததியாய் கலை வளர்த்து வந்தது வந்தது பார் கலை பயின்று. சிந்துபுரம் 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 சங்கீதன் என்று பாடு சிந்துபுரம். சிந்துபுரம் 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 சங்கீதன் என்று ஆடு சிந்துபுரம்.
விக்னேஸ்வரன் வினோதா அடுத்து அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து செல்வி சச்சிதானந்தம் பிந்துசாவை அழைக்கிறோம். சச்சிதானந்தம் பிந்துசாவை தொடர்ந்து திரு முருகையா நிலக்ஷனை அன்போடு அழைக்கிறோம்.
கதையோடு நிற்கவில்லை கல்வி வரகற்கு நாங்கள்.
2024ஆம் வருடத்துக்கான பட்டத்தை பெற்று கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற திரு திரவியநாதன் ரவி கௌரவிப்பதற்காக திரு
திரு சுந்தரானந்தம் பிரதீபன், அடுத்து திரு ஷெல்லர் பற்குணநாதன் இவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். அது அதிபர் பதவி ஏற்புக்கான கௌரவிப்பில் செல்வி யானகி கிருஷ்ணபிள்ளை, திரு சுந்தரானந்தம் பிரதீபன், திரு செல்லர் பற்குணநாதனை அன்போடு அழைக்கிறோம்.
இவர்கள் அதிபர் சேவையிலிருந்து தொண்டைமனாறு கனடாவின் பகுதியிலே இருந்து அந்த அதிபர் சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற கௌரவத்துக்குரியவர்கள் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது.
நிச்சயமாக இந்த பிரதேசத்தின் ஒரு தூண்களாக விளங்கும் நமது நிகழ்வின் பிரதம விருந்தினர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை மனம் நிறைந்து நாங்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகிறோம். அத்தோடு இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொண்டைமனாறு கிராம உத்தியோகத்தர் Aravindan அவர்களை அன்போடு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் மக்களே, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம TNK Travel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.